வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சஞ்சீவ கொலை வழக்கு போலீசார் வெளியிட்டுள்ள புதிய அறிவிப்பு. ஐநா மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் அமைச்சர் விஜித ஹெரத் பங்கேற்பு. அர்ச்சுனா எம்பியின் இனவாத கருத்துக்கள் பாராளுமன்ற உரை குறிப்பிலிருந்து அகற்றப்பட வேண்டும். கொட்டாஞ்சேனை துப்பாக்கிச்சூடு சந்தேக நபருக்கு விளக்கமறியல் சட்டவிரோதமாக மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட பத்தொன்பது பேர் கைது. கொட்டாஞ்சேனையில் சமீபத்தில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்த சம்பவத்துக்கு உதவியதாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை போலீசாரால் தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்ட சந்தேக நபர் நேற்று கொழும்பு மேலதிக நீதிவான் பவித்ரா சஞ்சீவனி பதிராஜா முன்னிலையில் ஆயர்படுத்தப்பட்டார். தடுப்பு காவல் உத்தரவின் அடிப்படையில் சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரிக்கவும் அவரை தடுப்பு காவலில் வைக்குமாறு போலீசார் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இதன்படி முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதிவான் சந்தேக நபரை அடுத்த மாதம் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார். தேர்தல் காலத்தில் ஒன்பதாயிரம் ரூபாயாகவும் மின்சார கட்டணத்தை ஆறாயிரம் ரூபாயாகவும் மூவாயிரம் ரூபாயாக உள்ள மின்கட்டணத்தை இரண்டாயிரம் ரூபாயாகவும் அமையும் விதமாக மின்சார கட்டணத்தை மூன்றில் ஒரு பங்காக குறைப்போம் என்று ஆளுந்தரப்பினர் தெரிவித்துள்ளார்கள். மக்கள் அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்ததன் பிரகாரம் மின்சார கட்டணம் சராசரியாக இருபது வீதம் குறைக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறு இருக்கத்தக்க விரைவில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் என மின்சக்தி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மின்கட்டண சூத்திரத்தை மக்கள் சார்பானதாக மாற்றி அமைப்போம் என தெரிவித்திருந்தார்கள். எதிர்காலத்தில் மின் கட்டணம் அதிகரிக்கப்படும் என அறிவிப்பை விடுப்பதில் பிரச்சினை எழுந்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு மின் கட்டணம் மேலும் அதிகரிக்கும் போது இது புதிய முதலீடுகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். இது தொடர்பில் அவதானம் செலுத்துமாறு கோரிக்கை விடுக்கிறேன் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். முஸ்லிம்கள் ஓர் இனம் அல்ல, அவர்களும் தமிழர்கள்தான் என யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் Archuna Ramanathan நேற்று பாராளுமன்றத்தில் பேசிய இனவாத பேச்சை வன்மையாக கண்டிக்கிறோம் என அல்மியான் பவுண்டேஷன் ஸ்ரீலங்கா அறிக்கை வெளியிட்டு கண்டனம் வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் வெளியிட்டுள்ளப்பட்டதாவது, தமிழர்கள் சிங்களவர்களினும் இரண்டு இனங்களே இலங்கையில் உள்ளார்கள், முஸ்லிம்களும் தமிழர்களுக்குள் தான் உள்ளார்கள் என்று பாராளுமன்றத்தில் அவர் இனவாதம் பேசியுள்ளார். அர்ச்சுனா எம்பியின் இந்த கருத்தை தொடர்பில் எவ்வித முஸ்லீம் எம்பியும் கண்டனம் வெளியிடப்படவில்லை என்பதும் ஏமாற்றம் அளிக்கிறது. விடுதலை புலிகள் ஆயுத முனையில் கடந்த காலங்களில் செய்தவற்றை பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு செய்யலாம் என்று விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஆதரவாளரான தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முனைவது பல்லினம் வாழும் சோசலிச ஜனநாயக குடியரசு நாடான இலங்கையில் எப்போது நடக்காது என்றும் அவர் உணர்ந்து கொண்டுள்ளார். விடுதலை புலிகள் ஆயுத முனையில் கடந்த காலங்களில் செய்தவற்றை பாராளுமன்றத்தில் இருந்து கொண்டு செய்யலாம் என விடுதலை புலிகள் இயக்கத்தின் ஆதரவாளரான தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா முனைவது பல்லினம் வாழும் சோசலிச ஜனநாயக குடியரசு நாடான இலங்கையில் எப்போது நடக்காது என்பதை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
தான் பாராளுமன்றம் சென்ற முதல் நாளிலிருந்து முன்னாள் அமைச்சர் தயாசிறி ஜெயசேகர Archuna Ramanathan பற்றி கூறியதை மெய்ப்பிக்கும் விதமாக நடந்து காட்டி வருவதாகவும் மக்கள் அறியாமல் இல்லை. தனக்கு வாய்ப்பளித்த மக்களுக்கு நல்லது செய்வதாக கூறிக்கொண்டு நாட்டின் இறையாண்மையையும் அரசியலமைப்பையும் மீறும் விதமாக நடப்பது அர்ச்சுனா எம்பி போன்றவர்களுக்கு பொருத்தமல்ல. இந்த உரைக்காக அவர் இலங்கையின் தேசிய இனங்களில் ஒன்றான முஸ்லீம்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரி இந்த கருத்தை மீளப்பெற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஜெனீவாவில் இடம்பெறும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வில் வெளிநாட்டு அலுவலர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் பங்கேற்றுள்ளார். மனித உரிமைகள் மற்றும் சர்வதேச ஒத்துழைப்பு குறித்து பல முக்கிய விவாதங்கள் அங்கு நடைபெற்றுள்ளன. ஐக்கிய ராச்சியத்துக்கான பாராளுமன்ற துணைச் செயலாளருடன் இருதரப்பு சந்திப்பை நடத்திய அமைச்சர் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமை உயர்ஸ்தானியகர், பாலஸ்தீன வெளிவிவகார அமைச்சர், சுவிட்சர்லாந்து வெளிவிவகார அமைச்சர் மற்றும் பல தலைவர்களையும் சந்தித்துள்ளார். இதேவேளை மனித உரிமைகள் மீதான இலங்கையின் நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அமைச்சர் உரையாற்றியுள்ளார். மத்திய வங்கி பிணைமுறி மோசடி தொடர்பான முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் அர்ஜுன மகேந்திரனை மீண்டும் விசாரணைக்கு அழைத்து வருவதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அரசாங்கம் எடுத்துள்ளதாக அமைச்சர் செய்தி தொடர்பாடல் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று அமைச்சரவைக்கு பிறகு ஊடகவியலாளர்கள் உரையாற்றிய போது அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு திருப்பி அனுப்புவதில் அதிகாரிகள் சில சட்ட சிக்கல்களை எதிர்கொள்வதாக கூறியுள்ளார். அவரை இலங்கைக்கு நாடு கடத்த அரசாங்கம் அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாகவும் அவர் மீதான வழக்கு அவர் முன்னிலையிலே அல்லது இல்லாமலே தொடரும் என்றும் உறுதியளித்துள்ளார். இருப்பினும் அர்ஜுன மகேந்திரனை இலங்கைக்கு திருப்பி அனுப்புவது தொடர்பாக அரசாங்கம் தொடர்ந்து நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிங்கப்பூரில் ஒரு திருமணத்தில் கலந்து கொள்வதாக கூறி அர்ஜுன மகேந்திரன் நாட்டை விட்டு வெளியேறியதாக முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க முன்னர் பாராளுமன்றத்தை கூறியதாக கூறிய அமைச்சர் மகேந்திரனை மீண்டும் நாடு திரும்புவதை உறுதி செய்வது முன்னாள் ஜனாதிபதியின் கடமை என்று மேலும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் தனது விமானங்களின் எண்ணிக்கையை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரிக்க திட்டமிட்டுள்ளதாக பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரிய பெரும தெரிவித்துள்ளார். இதற்கமைய தற்போது இருபத்தி இரண்டாக இருக்கும் விமானங்களின் எண்ணிக்கையை ஐம்பத்தி ஒன்றாக அதிகரிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வரவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் நேற்று கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்தி முப்பது நிதியாண்டில் விமான நிறுவனம் தனது வருவாயை இரண்டாயிரத்தி பதிமூன்று மில்லியன் அமெரிக்க டாலர்களாக அதிகரிக்க ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனம் எதிர்பார்த்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிதியாண்டில் இது எண்ணூற்றி எழுபத்தி ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர் வருவாயை ஈட்டக்கூடியதாக இருக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியால் முன்வைக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தொடர்பான விவாதத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நேற்று மாலை பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. இந்த வாக்கெடுப்பில் பட்ஜெட்டுகளுக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளும் எதிராக நாற்பத்தி ஆறு வாக்குகளும் வழங்கப்பட்ட நிலையில் இந்த இரண்டாம் வாசிப்பு நூற்றி ஒன்பது மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இரத்தினபுரி பகுதியில் உள்ள ஆறுகளில் நீர்மட்டம் சமீபத்தில் குறைந்ததால் சட்டவிரோத மாணிக்கக்கல் அகழ்வில் ஈடுபட்ட பத்தொன்பது நபர்களை கைது செய்வதில் வாழனை மத்திய ஊழல் தடுப்பு பிரிவு வெற்றி பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து மாணிக்கக்கல் அகழ்வுக்கு பயன்படுத்தப்பட்ட பல பொருட்களையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். சந்தேக நபர்களில் நீதிமன்றத்தில் ஆயர்படுத்துவதற்கான வழக்கு கோப்புகளுடன் எலபத்த போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள். Ganemulla Sanjeewa கொலை வழக்கு தொடர்பில் தலைமறைவாகியுள்ள இஷாரா செவந்தி என்ற பெண் சந்தேக நபர் பற்றி துல்லியமான தகவல்களை வழங்குபவர்களுக்கு ஒரு மில்லியன் ரூபாய் சம்மானம் வழங்கப்படும் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். வருடம் ஆரம்பித்து இதுவரை நடந்த பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் பதினேழு பேர் உயிரிழந்துடன் நாற்பத்தி ஆறு சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். போலீஸ் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி பதினேழு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் பதினேழு பேர் கொல்லப்பட்டதுடன் இரண்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். ஐந்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிகள் மற்றும் ஆறு தோட்டாக்களை கைப்பற்றிய போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். இந்த துப்பாக்கிச் சூடுகளில் பயன்படுத்தப்பட்ட ஐந்து மோட்டார் சைக்கிள்கள், இரண்டு கார்கள், இரண்டு வேன்கள் மற்றும் இரண்டு முச்சக்கர வண்டிகளையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளார்கள். இத்துடன் Vannam Media வின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து Vannam Media வின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.